ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 12, 13வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலன் அடைந்தான். அவன் ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான் என்று சொல்லி நாம் இங்கே பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவர் ஈசாக்கிடம் நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்தில் குடியிரு என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஈசாக்கு கர்த்தருடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். மிகவும் முக்கியமான காரியம் என்னவென்றால், ஈசாக்கு கர்த்தர் சொன்ன தேசத்தில் விதை விதைத்தார். ஒருவேளை ஈசாக்கு எகிப்து தேசத்தில் விதை விதைத்திருந்தால் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளாமல் போயிருக்கக்கூடும். மாறாக அவர் செய்ததான காரியம், கர்த்தர் சொன்னதான அந்த தேசத்தில் விதை விதைத்தார். அதை கர்த்தர் 100 மடங்கு ஆசீர்வதித்தார். அதுவும் அதே வருஷத்தில், அதாவது அந்த வருஷத்தில் 100 மடங்கு ஆசீர்வாதத்தை அவர்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் பெருக பண்ணினார் என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தர் அவருக்கு கொடுத்ததான அந்த ஆசீர்வாதம் அந்த வருஷத்தில் மாத்திரம் முடிவடைந்து விடவில்லை. அவன் வர வர விருத்தி அடைந்து, அதாவது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருஷமும் விருத்தி அடைந்து பெருகினார். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த பெலிஸ்தரின் ராஜாவாகிய அபிமெலேக்கு ஈசாக்கை பார்த்து, நிச்சயமாய் கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்றும் நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட பாத்திரம் என்றும் அங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் நாட்களில் உங்களை 100 மடங்கு ஆசீர்வதிக்க வேண்டுமானால் நீங்கள் செய்ய வேண்டிய காரியம், கர்த்தர் சொல்லுகிற இடத்திலே விதை விதைக்க வேண்டும். நீங்கள் விதைக்கிற எந்த காரியமாக இருந்தாலும் அது உலகத்துக்குரிய, அதாவது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செய்கிற தொழிலாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், வேற எந்த காரியமாக இருந்தாலும் கர்த்தர் சொல்லுகிற இடத்தில் அவர் சொல்லுகிற பிரகாரமாக செய்கிறதான பொழுது கர்த்தர் அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை கொடுக்கிற தேவனாய் காணப்படுகிறார். நீங்கள் விதைக்கிறதான விதை நல்ல நிலத்தில் விதைக்கப்படும் என்றால் கர்த்தர் அதை 30ம் 60ம் 100மாக பெருக பண்ணுவார். மாத்திரமல்ல, கர்த்தருடைய ஊழியத்திற்கென்று விதைக்கிற காணிக்கையாக இருந்தாலும் அது நிமித்தமாக கர்த்தர் உங்களை வர்த்திக்க பண்ணுவார் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. நீங்கள் அளக்கிற அளவின்படி அளக்கப்படுவீர்கள் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. கொரிந்து சபைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறதான பொழுது, பின்னும் நான் சொல்லுகிறது என்னவெனில், சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜெப ஆலயத்தில் இருக்கிறதான பொழுது காணிக்கை போடுகிறவர்களை, அதாவது விதைக்கிறவர்களை கவனித்துக் கொண்டிருந்தார். ஐஸ்வர்யவான்கள் அதிகமாக போட்டார்கள். ஆனால் அதே இடத்தில் ஒரு ஏழை விதவை தன்னுடைய ஜீவனத்துக்குரிய எல்லாவற்றையும் போட்டு விட்டாள். அந்த தாயானவள் விதைத்தாள். இயேசு சீசர்களை அழைத்து அந்த ஐஸ்வர்யவான்கள் அல்ல, ஏழை விதவியை மெச்சிக்கொண்டார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நல்ல நிலத்தில் விதையுங்கள், அவர் சொல்லுகிற இடத்தில் விதையுங்கள், உத்தமமாய் விதையுங்கள், உற்சாகத்தோடு விதையுங்கள். அப்படி செய்வீர்கள் என்றால் கர்த்தர் உங்களை வர்த்திக்க பண்ணுவார், உங்களை பெருக பண்ணுவார், உங்களை 100 மடங்கு ஆசீர்வதிப்பார். 2 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 10வது வசனத்துல வாசிக்கிறோம். விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவர் உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க செய்வார் என்று சொல்லி. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமானால் அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். எங்கே விதைக்க செய்கிறாரோ அங்கே விதையுங்கள். அப்படி செய்கிறதான பொழுது ஈசாக்கு பெற்றுக் கொண்டதான அதே ஆசீர்வாதத்தை உங்கள் வாழ்க்கையில் பெற்றுக்கொண்டு தேவனுடைய நாம மகிமைக்கென்று வாழும்படியாக கர்த்தர் கிருபை செய்வார். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் 100 மடங்கு ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, ஈசாக்கை ஆசீர்வதித்த தேவன் இன்று நீர் எங்களையும் ஆசீர்வதிக்கிற அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அவர் செய்தது போல அந்த ஒரு வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தவர்களாக நீர் என்ன சொல்லுகிறதோ அதன்படி நாங்கள் செய்து இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை நாங்கள் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் பரிபூர்ணமாக பெற்றுக்கொண்டு உம்முடைய நாம மகிமைக்கொண்டு வாழ தகப்பனை ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வீராக. தேவ கிருபை, தேவ பிரசன்னம் ஒவ்வொருவர் கூடவே இருந்து வழிநடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே. ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.